வணக்கம். ஒரு கள்ளிச்செடிக்கு அருகில் தன்னுடைய குட்டிக்கு பால் கொடுத்து கொண்டிருக்கும் நாய், அதே செடிக்கு அருகில் தன்னுடைய குழந்தைக்கு கள்ளிப்பால் கொடுத்து கொண்டிருக்கும் தாய். இதில் யார் நாய் யார் தாய் அப்படின்னு ஒரு கவிஞன் கேட்டான். 5 அறிவு கொண்ட விலங்கு கூட தான் பெற்ற பிள்ளைய தன்னுடைய குட்டியை எப்படியாவது காப்பாத்தணும்னு கஷ்டப்பட்டு காப்பாத்துது. ஆனா 6 அறிவு கொண்ட மனித மிருகம் தான் பெற்ற பிள்ளையை கூட வேட்டையாட துணிஞ்சிடுது. அதே மாதிரிதான் கோவால தான் பெற்ற தன்னுடைய 4 வயது மகனையே தாயே கொன்ன ஒரு சம்பவம் அரங்கேறி இருக்கு. அவ எப்படி கொன்னான்னு கேட்டீங்கன்னா, த மைண்ட்ஃபுல் AI lab அப்படிங்கிற ஒரு நிறுவனத்தை உருவாக்கி அதுல தலைமை செயல் அதிகாரியா இருக்கக்கூடிய சுசானா சேத் அப்படிங்கிற 39 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண். அவ கோவாக்கு ஒரு சூப்பரான ட்ரிப்பு போகணும்னு பிளான் பண்ணி தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு போயிருக்கா. அங்க ஒரு லக்ஸூரியான ஒரு பெரிய அப்பார்ட்மெண்ட்ல ஒரு ரூம் புக் பண்ணி அங்க இருந்திருக்கா. மறுபடியும் அந்த ரூமை வெக்கேட் பண்ணிட்டு போறப்போ தன்னுடைய குழந்தைய கூட்டிட்டு போவாத ஒரு பெரிய சூட் கேஸ கையில எடுத்துட்டு கால் டாக்ஸி புக் பண்ணி மறுபடியும் கர்நாடகாவுக்கு போயிருக்கா. கர்நாடகா போறதுக்காக அவ வந்து கால் டாக்ஸி புக் பண்ணி ஏறி இருக்கா. அங்க வேலை செய்யற அந்த ஒர்க்கர்ஸ் வந்து அவகிட்ட கேட்டிருக்காங்க, மேடம் குழந்தைய கூட்டிட்டு வந்தீங்க, கிளம்புறப்ப குழந்தை இல்லாத போறீங்களே, என்ன விஷயம் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு அவ சொன்ன பதில், குழந்தை வந்து ரிலேஷன் வீட்டுல இருக்காங்க அப்படின்னு அவ பதில் சொல்லியிருக்கா. சரி ஓகேன்னு சொல்லிட்டு இவங்களும் எதுவும் சொல்லாம அவளை அனுப்பிச்சு விட்டுட்டாங்க. ஒரு கால் டாக்ஸி புக் பண்ணி தான் போயிருக்கா. அதுக்கப்புறம் அங்க இருந்த ஒர்க்கர்ஸ்க்கு டவுட் வந்து அவளுடைய ரூமை போய் சோதனை பண்றாங்க, கிளீன் பண்ண போறாங்க. அங்க பார்த்தா அந்த ரூம் ஃபுல்லா கரை, ரத்த கரையா இருந்திருக்குது. உடனே அந்த ஹோட்டலோட மேனேஜ்மெண்ட் அங்க இருக்கக்கூடிய கோவா போலீஸ்க்கு தகவல் கொடுத்திருக்காங்க. உடனே கோவா போலீஸ்காரங்க வந்து அந்த அப்பார்ட்மெண்ட்டுக்கு வந்திருக்காங்க. அங்க வந்து அவங்களும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு மறுபடியும் அந்த சுசானாக்கு கால் பண்றாங்க. கால் பண்ணி உங்க குழந்தை எங்கன்னு கேக்குறாங்க. அவனும் வந்து என்னோட ரிலேஷன் வீட்டுல இருக்கான் அப்படின்னு சொன்னோடனே, சரி உங்களுடைய அந்த ரிலேஷனோட அந்த அட்ரஸ் கொடுங்க அப்படின்னு கேட்டோடனே அவன் ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்கான். அந்த அட்ரஸ்க்கு போய் பார்த்தா அப்படி ஒரு அட்ரஸே இல்லை, பொய்யான ஒரு தகவலை கொடுத்துருக்கான். இதை தெரிஞ்சுக்கிட்ட இந்த போலீஸ் வந்து அந்த கால் டாக்ஸி டிரைவருக்கு கான்டாக்ட் பண்றாங்க. ஹிந்தியில பேசினா தெரிஞ்சிடும் அப்படின்னு அந்த கோவாவோட உள்ளூர் லாங்குவேஜ்ல பேசுறாங்க. பேசிட்டு நீங்க போற வழியில எங்க ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குதோ அங்க உடனே நிறுத்துங்க அப்படின்னு வந்து அந்த கால் டாக்ஸி டிரைவருக்கு இன்ஃபார்ம் கொடுக்குறாங்க.
உடனே அவரும் வந்து அங்க இருக்கிற சித்ரதுர்கா அப்படிங்கிற ஒரு இடத்துல நிறுத்தி இருக்காங்க. உடனே அங்க வந்து அங்க இருக்கக்கூடிய போலீஸ் அந்த சுசானாவை கைது பண்ணிருக்காங்க. சரி, ஏன் இந்த குழந்தை எங்க அப்படின்னு சொல்லி கேக்குறாங்க. அதுக்கு அவ சொல்றா, தான் தான் அந்த குழந்தைய கொன்னு இந்த சூட்கேஸ்ல வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த சூட்கேஸ காமிக்கிறான். உண்மையாவே அந்த போலீஸ்க்குலாம் மிகப்பெரிய அதிர்ச்சி. ஏன் நீ இந்த குழந்தைய கொலை பண்ண அப்படின்னு கேட்டதுக்கு அவ சொன்ன பதில் அதை விட அதிர்ச்சிங்க. 2010ல அவளுக்கு கல்யாணம் ஆனதாகவும், 2019ல தான் குழந்தை பிறந்ததாகவும், 2020லலாம் டிவோர்ஸ் ஆயிடுச்சு அப்படின்னும், டைவர்ஸ் ஆனதுக்கு அப்புறம் தன்னுடைய கணவர் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மட்டும்தான் அந்த குழந்தைய பாக்குறதுக்கு வருவாரு, அதுக்கு மட்டும்தான் கோர்ட் வந்து உத்தரவு கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்றா. சோ அவர் அடிக்கடி இந்த ஞாயிற்றுக்கிழமை வர்றது எனக்கு பிடிக்கல, குழந்தைய சாக்கு வச்சுதானே வரான், அதனால இந்த குழந்தை இல்லைன்னா ஏன் வரப்போறான் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த குழந்தைய நான் கொலை பண்ணேன் அப்படின்னு அவளே வாக்குமூலம் கொடுக்குறா. கேக்குறப்பவே உண்மையா கடவுள் மேலதான் எனக்கு வெறுப்பு வருது. குழந்தை இல்லாத எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, அதெல்லாம் விட்டுட்டு இப்படிப்பட்ட அரக்கியோட வயித்துல வந்து இந்த குழந்தைய பிறக்க வச்சிருக்கியே அப்படின்னு கடவுள் மேலதான் எனக்கு கோவம் வருது. அந்த குழந்தைய உனக்கு வளர்க்க பிடிக்கலன்னா அவங்க அப்பா கிட்டயே கொடுத்துருக்கலாம், இல்ல எத்தனையோ அனாதை ஆசிரமம் இருக்குது அங்க போய் விட்டு இருந்திருக்கலாம், இல்ல எங்கேயோ ஒரு இடத்துல நீ விட்டு இருந்திருக்கலாமே. அந்த குழந்தை எதுக்கு இப்படி கொடூரமா கொலை பண்ணிருக்க? உண்மையா எனக்கு நினைச்சு பாக்குறதுக்கே அப்படியே கூசுது உடம்பு. உண்மையாவே இந்த மாதிரி தப்பு பண்றவங்களுக்கெல்லாம் இது இவளுக்கு கொடுக்கிற தண்டனை ஒரு மிகப்பெரிய பாடமா இருக்கணும். அந்த அளவுக்கு கடுமையான தண்டனை கொடுக்கணும் அப்படின்னு சட்டம் நிச்சயமா தன்னுடைய கடமையை செய்யும் அப்படின்னு நான் நம்புறேன். இவளுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கலாம் அப்படின்னு தயவு செஞ்சு நீங்களும் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.